Hello வணக்கம் தலைவா. பாருங்க Malaysia வோட அழகை பாருங்க. என்ன இந்த சைடு தான் போகணும். அதுக்கு வேண்டி மெட்ரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஆறு நிமிஷத்துல ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்துடும். twin tower பார்த்துங்க, ஒரு எண்பத்தி எட்டு ஃப்ளோர் இருக்கா, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டருங்க. அங்கே மேலே வரைக்கும் போகலான்னு சொன்னாங்க, ஆனால் நான் போகல. நம்மளோட ஸ்டேஷன் செலக்ட் பண்ணி காயின் கொடுத்து அமௌண்ட்டு கொடுத்து நாமளே வந்து டிக்கெட் டோக்கன் எடுத்துக்கணும். நானும் ஃபாரினர், நாம் இந்தியா விட்டு வெளியே வந்துட்டாவே நம்ம வந்து ஃபாரினர். இதை ப்ரெஸ் பண்ணால் போதும். ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to my channel. எங்கே இருக்கேன் தெரியுமா? Malaysia வில் இருக்க கோலாலம்பூர். எனக்கு பின்னாடி தெரியுதா? இதுதான் Malaysia. நல்லா பார்த்துங்க, சூப்பராக இருக்கா? இப்போ நான் இருக்கிறேன்னா கம்புங் பாட்டு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்து மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டுருக்கேன். பக்கத்தால் தான் இருக்குது, ஒரு ஐம்பது மீட்டர் கூட வராது. இங்கே தான் வந்து நடந்து போகிறதுக்குனே வந்து ஒரு தனியாக அமைச்சிருக்கேன். பாருங்க, மழை பெஞ்சினாலும் நம்ம இதில் போகலாம். நேற்று அப்படி தான் போனேன். நடக்கிறதுக்காகவே ஒரு வாக்கிங் வே அமைச்சிருக்காங்க. போயிட்டு பதினோரு கிலோமீட்டர் பெட்ரோனோஸ் டவரு. அம் என்னமோ பார்க் போட்டுருந்துச்சு, அம் பேங்கா என்னமோ போட்டுருந்துச்சு, சரியா தெரியல. ஆனால் அது பார்க்கு தான். அங்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து நடந்து போனோம்னா பெட்ரோனாஸ் twin tower வந்துடும். அங்கே தான் நான் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கேன். கெலுவார் எக்ஸிட், நாம் இப்போ உள்ளே போகணும். எக்ஸிட்டு கெலுவார்னா என்ட்ரிக்கு என்னவா இருக்கும்? ஐஸ் இப்போ தான் நான் இங்கே இருக்கேன் பார்த்துங்க. கம்புங் பாட்டும் புத்ராஜெயா சென்ட்ரல் டென் மினிட்ஸில் வந்துடும் ட்ரெயின். இப்போ எவ்வளோ வேலை. அங்கே போய் கேட்டதுக்கு வந்து இங்கே வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. அங்கே போய் கேட்டதுக்கு இங்கே வந்து இதில் எடுக்க சொல்லிட்டாங்க மெஷினில். அவன் கம்புங் பார்ட் டூவில் இருக்கேன். எங்கே போகணும்? ஆம்பங் பார்க். ஆ இதே தான் இதே தான் புத்ராஜெயா, இதே ட்ரெயின் தான். ஸ்டேஷன் இங்கே ஆ இங்கே இருக்கு பாரு, ஆம்பங் பார்க். ஸோ அங்கே தான் போகணும். தொடுவதற்கு திரையை தொடவும். Single single journey ticket. Ampang park search ஆக மாட்டேங்குது. Ampang only one confirm yes.
இதுதான் வந்து காயின். இது எங்கே வச்சு எடுக்கணும்னு தெரியலையே. ஓப்பன். ஸோ நாம் போக வேண்டிய பார்க்கு எந்த platform? Yes, platform number one Putrajaya. இதுதான் நினைக்கிறேன். ஜெயா எவ்வளோ வேலை எப்பா. ஃபஸ்ட் டைம் நான் போய் டச் பண்ண வந்து மெட் கார்டு இருக்கும்ல, அதுக்கு தான் டச் பண்ணாங்க. ஸோ கார்டுக்கு போகிறது தான். போய் தப்பான மிஷினில் போய் கார்டுக்கு போய் டைப் பண்ணிட்டுருக்கேன் கேஷ் கொடுக்கறதுக்கு. ஸோ அது வந்து கார்டு. அப்புறம் மறுபடியும் இன்னொரு மிஷினுக்கு வந்து அதில் தான் வந்து சிங்கிள் ஜேர்னி இந்த இது வரும். அதில் போய் கொடுத்து கரெக்டாக நான் பத்து வெள்ளியை உள்ளே விட்டேன். அஞ்சு ஐம்பது போக நாலு அறுபது, நாலு வெள்ளி அறுபது சென்ட்டோ என்னமோ ரிட்டர்ன் வந்துடுச்சு. அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கேளுவார் வெளியே சாவ். Malaysia வுடைய மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்க புத்ராஜெயா சென்ட்ரல் இந்த சைடு தான் போகணும். அதுக்கு வேண்டி மெட்ரோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் ஆறு நிமிஷத்தில் ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்துடும். அதுக்காக பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்ல நிற்கிறேன். கூட்டமே இல்லை பார்த்தீங்கன்னா. அந்த பக்கம் ஒரு ரெண்டு பேர் நிற்கிறாங்க, இந்த பக்கம் யாருமே இல்லை. மொத்தமாகவே ஒரு மூணு நாலு பேர் தான் இருக்கோம். மெட்ரோ ஸ்டேஷனே எவ்வளோ காலியாக இருக்குது. இப்போ தான் வந்து பாட்டுகேஸ் முருகன் கோயில் இருக்குல்ல, Malaysia முருகன் கோயில், அங்கேருந்து ட்ரெயினில் வந்து அந்த சைடு இறங்கினேன். அதுதான் கெம்பங் பாட்டு ரயில்வே ஸ்டேஷன். அங்கேருந்து அப்படியே நடந்து வந்து கெம்பங் பாட்டு மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கேன். இது வந்து எல்லோ லைன் நினைக்கிறேன். ஆமாம், எல்லோ லைன் தான்.
Sebentar lagi. Sila beratur di tepi pintu dan beri laluan kepada penumpang keluar terlebih dahulu.
guys train வந்துடுச்சு.
The train approaching platform one to Putrajaya Central is arriving.
Putrajaya போகிற train.
Please stand by the side of the doors and let passengers alight first.
Anda berada di Jalan Ipoh. You are now at
Keluar way out. Ji Petronas tower இதானா? இதான் அந்த ட்வின் டவரா? அழகை பாருங்க, Malaysia வோட அழகை பாருங்க. என்ன என்னதான் ட்ரெயின் பஸ்ஸு டேக்ஸின்னு போனாலும் காலார நடந்து சுற்றுறதே வந்து தனி சுகம்தான். நடந்து போகலினா இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்க முடியுமா? காருக்குள்ளேயும் பஸ்லேயும் போனால். படா மழை பெய்யுது, இப்போதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. உள்ளே போகலான்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போய் உள்ளே போகணும். ஃபஸ்ட்டு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போக முடியும், பார்க்கலாம். பப்ளிக் பேங்க். ஏ இந்த வியூ தான் நான் தேடிட்டு இருந்தேன். இங்க இருந்தா சென்டரா இருக்கு. இன்னும் பக்கத்தில் வந்துட்டேன். உள்ளே போகணும். உள்ளே போகணுன்னா ஸ்டாஃப் மட்டும்தான் இதில் போவோமா? ஸோ நாமளாக போகணுன்னா இந்த சைடா? ஸோ இதுதான் பெட்ரோனாஸ் twin tower. நான் உள்ளே போயே தீர்வேன், ஓகேவா? எங்கே போய் டிக்கெட் வாங்கணும், எது வழியே எக்ஸ் என்ட்ரி ஆகணும்? ஆக்சுவலாக வந்து வெளியே போகிறதுக்கு வந்து கெழுவாருன்னு சொல்கிறாங்க. என்ட்ரி ஆகிறதுக்கு என்ன சொல்லுவாங்க? இதுதான். So Petronas twin tower visit. இப்படி தான் போகணும், கரெக்ட். உள்ளே போக போகிறேன். ஹலோ, வணக்கம். எதில் என்ட்ரி ஆகுதுன்னு தெரியலையே. இதுவா? கேட்போமா? Entry point, entry point twin tower this one. இதுக்கு என்ட்ரிக்கு டிக்கெட் வாங்கணுமா என்ன? இல்லை நாமளே உள்ளே போகலாமா?
இங்கே டிக்கெட் எடுக்கணுமா இல்லை டேரெக்டாக உள்ளே போகலாமா?
Thirty-eight ringgit.
Thirty eight ringgit.
Yes.
Where I can buy the ticket?
Go there. Go there, escalator, go down.
Okay, thank you. இதுக்கு என்ட்ரி ஃப்ரீயா இல்லை டிக்கெட் வாங்கணுமான்னு கேட்டேன். டிக்கெட் வாங்கணும். முப்பத்தி எட்டு ரிங்கெட். ஓகேவா? கோ டவுன் அப்படின்னாரு. இது ஸ்டாஃப் ஒன்லி டவுன். இங்கே போகணுமா? இங்கே போட்டிருக்கு பாருங்க, Petronas twin tower visit entrance and ticket. ஓகேவா? இது உள்ளதான் போகணும். இப்போதான்டா நல்லா இருக்கு சாமி. ரைட்ல கட் ஆகணும். ஹலோ, வணக்கம் தலைவா. வீட்டுக்கு போகும்போது இந்த ட்வின் டவரை நான் வாங்கிட்டு போறேன். ஓகேவா? ட்வின் டவர்னா டவரவே இல்லை இந்த சிம்பிள். இங்க பாருங்க நண்பர்களே, இதை நம்ம ஸ்வைப் பண்ணா இதுல இன்ஃபர்மேஷன் எல்லாம் வரும். Corporate info. Okay, next அவ்வளோதானா? K L C C development, Kuala Lumpur city, discover Malaysia, fun. Okay, first discover Malaysia check பண்ணுவோம். ஸோ Malaysia வில் இவ்வளோ ஸ்டேட் இருக்கு. ஓகேவா? ஸ்டேட்டாக எஸ். நாம் இருக்கிறது கோலாலம்பூர். டச் பண்ணிட்டேனா? புத்ராஜெயா டச் பண்ணிட்டேன். சரி, பேக் போகலாம். கோலாலம்பூர். ஓகேவா? So Klang and Gombak river meeting. Okay, so அதுதான் வந்து கோலாலம்பூரா? ஓகே, சிட்டியோட ஃபோட்டோஸ் ஒவ்வொன்றா பார்த்துங்க. இதெல்லாம் படிக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும். இதான் கேஎல் டவரு. ஸோ இது வந்து பெட்டாலிங் ஸ்ட்ரீட், அங்கேயும் போகணும் நான். அடுத்து அங்கே தான் போக போகிறேன். இது என்னது? சுல்தான் அப்துல் சமாத் பில்டிங். காலையில் அங்கே தான் போனேன், உள்ளே விட மாட்டாங்க, ப்ரேயர்ஸ் மட்டும்தானாமா. ஓகே, இது என்னது? மியூசியம் நெக்ரா. ஸோ Malaysia வோட ரிங்கெட்டில் பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் நெக்ரா அப்படின்னு தான் போட்டிருக்கோம். ஸோ அதுதான் அது. இதுதான் Kuala Lumpur total city. Back போவோம்.
Okay, next twin tower பார்த்துங்க. எண்பத்தி எட்டு ஃப்ளோர் இருக்கா, நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு மீட்டருங்க. ஸ்கை பிரிட்ஜ் இது வந்து ஐம்பத்தி எட்டு மீட்ரு. ஓகே, லிஃப்ட் இருபத்தி ஒம்பது லிஃப்ட் இருக்கா. ஓ, எஸ்கலேட்டர் டென் இருக்கு. கார் பார்க்கிங் ஐயாயிரத்தி நானூறு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் கொடுத்து பார்ப்போம். மூணு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் மீட்டரில் கட்டியிருக்காங்க. இது எப்போ கட்டினாங்க? ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலில் கட்டியிருக்காங்க. K L C C development. இங்கே தான் வந்து பெட்ரோனாஸ் twin tower இருக்குது. இதுதான் K L C C பார்க்கா. பெட்ரோனாஸ் இங்கே இருக்குது. இங்கே தான் வந்து மெட்ரோ டவர் இருக்கும்பா. மெட்ரோ இருக்கு, ஆனால் எங்கேன்னு தெரியல. ஓகேவா? ஆனால் இதுதான் வந்து பெட்ரோனாஸ் twin tower. ஓகேவா? டிக்கெட் டீட்டெயில்ஸ் இங்கே போட்டிருக்குப்பா, டைமிங்கோட போட்டிருக்கு.
Come back four fifteen.
Three three fifteen எல்லாமே sold out.
You can buy your tickets over straight uh, over to the back. Yes.
So எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுதான் வந்து twin tower. ஓகேவா? பார்த்துங்க, நல்லா பார்த்தாச்சுங்க. உள்ளே போகல நான். ஸோ இங்கிருந்து மறுபடியும் நான் ரிட்டன் வந்து K L I C C metro station அதுதான் போயிட்டுருக்கேன். அது திரும்ப வந்து எட்நூறு மீட்டர் வந்த வழியிலேயே போகணும்னு நினைக்கிறேன். இல்லை, எட்நூறு மீட்டர் வராது, ஐநூறு மீட்டராக வரும். அதில் அப்படியே நடந்து போயிட்டு அங்கேருந்து மெட்ரோ ஏறி K L centre K L central railway station தான் மெட்ரோ ஸ்டேஷன். காலையில் வந்தேன்ல, வரும்போது ஒரு பட்டு கேஸ் போகிறதுக்கு வந்தேன்ல, அங்கே தான் போக போகிறேன். கேஎல்சிசி இதுதான் இதுதான் மெட்ரோ ஸ்டேஷன் எங்கேன்னு நானும் ரொம்ப நேரமாக தேடிக்கிட்டு இருக்கேங்க. சூப்பராக இருக்குல்ல?
அங்கே மேலே வரைக்கும் போகலான்னு சொன்னாங்க, ஆனால் நான் போகல. டைம் வந்து ஈவினிங் நாலு நாற்பது, ஓகேவா? ஸோ இந்தியன் டைம் படி ரெண்டே கால் ரெண்டு இருபது அந்த டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டரை மணி நேரம் முன்னாடி மழை லைட்டாக தூறிக்கிட்டே இருங்க. நான் இருக்க பிளேஸ் இங்கப்பா சூப்பராக இருக்குல்ல. திரும்ப வந்த வழியிலேயே போயிட்டு இருக்கேன். எங்கடா KLCC மெட்ரோ ஸ்டேஷன் இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன். கேஎல் சென்ட்ரல் போகணும் நான், ஓகேவா? KLCC மெட்ரோ ஸ்டேஷன் மாலே வந்து சாரி மெட்ரோ ஸ்டேஷனே எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா. See you again soon. Okay, correct தான். ஸோ நான் வந்து ரெட் லைனு அங்கே பார்த்தேன்ல, ரெட் லைனு KLCC இங்கே தான் நான் இருக்கேன். கேஎல் சென்ட்ரல் இங்கே இருக்கா? ஒன் டிக்கெட். ஸோ ரெண்டு புள்ளி நாற்பதா? ஓகே, டோக்கன் வேறு பண்ணுமா? இங்கிலீஷில் வேணாலும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். Translate single journey accept means இதில் எப்படி இன்னொரு காயின் உள்ளதாலுமே டிக்கெட் கவுண்டர் இருக்குல்ல, அங்கெல்லாம் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளே போய் நம்மளோட ஸ்டேஷன் செலக்ட் பண்ணி காயின் கொடுத்து அமௌண்ட்டு கொடுத்து நாமளே வந்து டிக்கெட் டோக்கன் எடுத்துக்கணும். அங்கே நம்ம ஊர் மாதிரி நம்ம போய் கேட்டால் டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. அது கார்டுக்கு மட்டும் ரீசார்ஜ் அந்த மாதிரி என்னமோ இருந்துச்சு, அதுக்கு மட்டும்தான் செப்பரேட்டாக வச்சுருக்காங்க. டிக்கெட் எடுக்கணும்னா நாமளே போய் செலக்ட் பண்ணி கொடுத்தோம்ல எடுக்கணும். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டைம் எடுக்கும்போது ஈஸி. காலையில் இதே பிளேஸ்லேருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சைடு தான் போகணும். கேஎல் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வந்து இதுக்கு கீழே தான் இருக்குது. கேஎல் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுவும் வந்து இதுக்கு கீழே தான் இருக்குது. இதுதான் வந்து இதுதான் லிட்டில் இந்தியாவா இல்லை லிட்டில் இந்தியா வேற பக்கம் இருக்கா அப்படின்னு நான் வந்து செக் பண்ணும் முதல்ல. ஏன்னா ஸ்டே பண்ணிக்கிற இதுதான் பிரிக்ஃபீல்ட்ஸ், அதில் தான் அங்கே ஸ்டே பண்ணியிருக்கேன். சரியா? இங்கே எல்லாருமே தமிழ்காரங்க தான் இருக்காங்க. இப்போ நான் சாப்பிட போவேன், அங்கே போய் கேட்கணும் இதான் லிட்டில் இந்தியாவா இல்லை வேற இதுக்குன்னு தனியாக செப்பரேட்டாக இருக்கான்னு செக் பண்ணும் ஃபர்ஸ்ட்டு. ஒருவேளை இதுதான் லிட்டில் இந்தியா அப்படின்னா ஒரு ப்ராப்ளமும் இல்லை, அது தனியாக வேற பக்கம் இருந்தால் தான் நாளைக்கு மறுபடியும் இன்னொரு டைம் வேற பக்கம் லிட்டில் இந்தியா போய் பார்க்கணும். இந்த ஃபாரினர்ஸ் இருக்காங்க தெரியுமா, அவங்க யாரை பார்த்தாலும் ஹாய் ஹலோ how are you அப்படின்னு கேட்பாங்க. இங்கே இங்கே அப்படி தான் கேட்குறாங்க. இங்கே மட்டும் இல்லை, நம்ம ஊர்லேயே நான் நிறையா பக்கம் பார்த்துருக்கேன். ஃபாரினர்ஸ் பார்க்கும்போது அவங்க நம்ம இதுக்கால வரும்போது இல்லை கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னு ஹாய் ஹலோ அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து how are யூன்னெல்லாம் கேட்பாங்க. இங்கேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. எதுக்கு நான் சொல்கிறேன் தெரியுமா, இங்கே அப்படிதான் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஸ்டே பண்ணுற அந்த பேக் பேக்கர்ஸ் இருக்குல்ல, ஸோ அங்கேயும் நிறையா ஃபாரினர்ஸ் இருக்காங்க. தமிழ்காரங்க ஒரே ஒரு ஆள் நல்லா இருந்தார். ஸோ மோஸ்ட்லி ஃபாரினர்ஸ். அப்புறம் நானும் ஆக்சுவலாக நானும் ஃபாரினர். நாம் இந்தியா விட்டு வெளியே வந்துட்டாவே நம்ம வந்து ஃபாரினர். ஸோ நானும் இப்போ தான் ஃபாரினர் ஆயிருங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஃபாரினர். லோக்கலாக டைம் வந்து எட்டரையாச்சு. எட்டரைனா நம்ம ஊரில் வந்து ஆறு மணி, சாயங்காலம் ஆறு மணி. இங்கே வந்து நைட்டு எட்டரையாச்சு. அப்படியே எந்திரிச்சு அங்கே ஹோட்டல் தான் கேட்டேன். நான் சொன்னேன்ல லிட்டில் இந்தியா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு, அது வந்து இங்கே தான் எங்கேயும் இருக்காமா. இங்கன்னா இங்கே இல்லை, அந்த ஹோட்டல்லேருந்து அப்படியே மெயின் ரோடு வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக போனேன்னா அதான் யா லிட்டில் இந்தியா அப்படின்னாங்க. ஸோ கரெக்டு தான். நேற்று இதே இடத்துல தான் வந்து லிட்டில் இந்தியா எதுனே தெரியாமல் லிட்டில் இந்தியாவில் தான் நான் சுற்றிக்கிட்டு இருந்தேன். சரி பார்த்தீங்களா, இதுக்கு அந்தல போனால் லிட்டில் இந்தியாவாமா. இதை ப்ரெஸ் பண்ணால் போதும், அங்கே வந்து ரெட் கலரில் இருக்கிறது க்ரீன் கலரில் மாறும். நாம் வந்து ரோடு கிராஸ் பண்ணிக்கலாம். இதை ப்ரெஸ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி கிராசிங் இருந்துச்சு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது க்ரீனாக மாறுச்சுன்னா நம்ம கிராஸ் பண்ணிக்கலாம். முப்பது செகண்டு தான், தேர்ட்டி செகண்டில் கிராஸ் பண்ணும். இந்த டீ பாட்ஸ் கஃபே இருக்குல்ல, இதுதான் பேக் பேக்கர்ஸ். உள்ளே போய் நம்ம லாகின் பண் செக்கிங் பண்ணிட்டு நேராக போகலாம். இல்லை அப்படின்னாலும் டேரெக்டாக உள்ளே போயிடலாம். ஆல்ரெடி நான் வந்து செக்கிங் பண்ணிட்டேன். ஓகே, அது வழியாகவும் போயிட்டு இது வழியாகவும் வரலாம், இதுலேயும் போயிட்டு வரலாம். சேஃப்டி தான். அவங்க வந்து ஒரு கீ மாதிரி கொடுத்துருப்பாங்க, ஆக்சஸ் கார்டு இருக்கும். நீங்கள்லாம் ஆக்சஸ் கார்டு தான் வச்சு உள்ளே போவாங்க. அந்த கார்டை சேஃபாக வச்சுக்கணும். இதுதான் அது. So bunk bed number five first floor, bed number five first floor. இது என்னது, இது என்னமோ வந்துச்சு தெரியல. ஒன்றாம் நம்பர் ரூம். எஸ், இதை கொண்டாந்து இப்படி வச்சாதான் வந்து ஓப்பன் ஆகும். ஃபுல் ஓப்பன் ஆகிடுச்சு. சேஃப்டி தான்.